7th second டேர்மில் ஃபோர்த் லெசன் செல் உயிரியல். செல்லை பற்றி ஆல்ரெடி சிக்ஸ்த்துலேயே படிச்சிருப்போங்க. ஒரு செல் உயிரிகள், பல செல் உயிரிகள். செல் உயிரிகள்னா அமீபா, கிளாமிடோமோனஸ், யூக்ளினா இதெல்லாம் பற்றி படித்தோம். அடுத்து பல செல் உயிரிகள்னா விலங்குகள், தாவரங்கள், இதெல்லாம் பல செல் உயிர்கள். செல்லில் உட்கரு இருக்கும், அப்புறம் மைட்டோகாண்ட்ரியா இருக்கும். மைட்டோகாண்ட்ரியானா செல்லின் ஆற்றல் மையம் மைட்டோகாண்ட்ரியா, உட்கரு. அடுத்து வந்து சைட்டோபிளாசம், ஒரு ஜெல்லி போன்ற அமைப்பு இருக்கும். அடுத்தது செல் சவ்வு காணப்படும் விலங்கு செல்ல, தாவர செல்ல செல் சுவர் காணப்படும். இதெல்லாம் படிச்சுங்க, ஒரு ஒரு லைனில் படித்தோம். இப்போ வந்து அதை ப்ரீஃபாக செவன்த்தில் பார்க்கலாங்க. லெசன் பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னாடி லெசன்லேருந்து ஒரு கொஷின். திண்மம் திரவ நிலைக்கு மாறாமல் நேரடியாக வாயு நிலைக்கு மாறுவது என்னங்க, என்னன்னு சொல்லி ஆன்சர் வந்து கமெண்ட்ல போட்டு விடுங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் கொடுங்க. நெக்ஸ்ட் இந்த லெசன் பார்க்கலாங்க. அடுத்த உடனே பாக்டீரியாவை பற்றி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாக்டீரியா வந்து நம்ம வெறுங்கண்களால் பார்க்க முடியாது, நுண்ணோக்கியால் மட்டுமே பார்க்க முடியும். இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோன்னா, சால்மோனெல்லா சிற்றினத்தை சேர்ந்த பாக்டீரியா வந்து உணவு நச்சாவதற்கு முக்கிய காரணியாக கருதப்படுகிறது. உணவுப் பொருளை நச்சாகிறதுக்கு காரணமான பாக்டீரியா எதுங்க? சால்மோனெல்லா. இந்த ஷவர்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிட்டு இருந்துச்சு இல்லைங்க. ஷவர்மா சாப்பிட்டு நிறைய பேர் இறந்துட்டாங்கல்ல. அது சிக்கனில் வந்து பாக்டீரியா இருக்கும். அது வந்து பாயில் பண்ணாத அப்படியே சாப்பிட்றனால, அது ஹீட் பண்ணி சாப்பிட்றனால அந்த பாக்டீரியா வந்து அதில் அப்படியே இருக்குங்க. அது உள்ளே போய் நம்மளுக்கு நச்சுத்தன்மை ஏற்படுத்திடும். அந்த பாக்டீரியா என்னங்க? சால்மோனெல்லா. இது வந்து எக்ஸாம்பிளுக்காக சொல்லுங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சால்மோனெல்லாவோட டயக்ராம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்மளுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா உயிரினங்களின் அடிப்படை அலகு செல்லு. ஆல்ரெடி படிச்சது தான். உயிரினங்களின் அடிப்படை அலகு என்னங்க? சிக்ஸ்த்தில் இது புக் பேக் கொஷின்ங்க. செல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தா புரிஞ்சுக்கலாங்க. நம்மளோட உடல் வந்து பல செல்களால் ஆனது அப்படின்னு சொல்லி சொன்னோமா. இது மாதிரி சுவர் கட்டுறோம் இல்லைங்களா, அது வந்து பல செங்கற்கள் வச்சு அடிக்க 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 தான் நாங்கள் ஒரு சுவர் எழுப்புறோம். அதே மாதிரி பல செல்கள் ஒன்று சேர்ந்து தான் ஒரு மனிதன் உருவாகிறான். மனித செல் எப்படி இருக்கும், விலங்கு செல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் பார்த்துக்கலாங்க. செல்கள் பார்த்தீங்கன்னா உயிரினங்களின் அடிப்படை கட்டுமான பொருள் செல். அதே மாதிரி பருப்பொருள், நம்மளை சுற்றி இருக்கிறது எல்லாமே பருப்பொருட்கள். பருப்பொருட்களின் அடிப்படை என்னங்க? அணு. உயிரினங்களின் அடிப்படை கட்டுமானம் செல். செல் உயிரிகள், ஒரு செல் உயிரிகள்னா புரோகேரியட்டுகள். உயிரிகள் ஒரே ஒரு செல்லால் ஆனவை. இதை வந்து நுண்ணோக்கியால் மட்டுமே காண முடியும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பாக்டீரியா, கிளாமிடோமோனஸ், அமீபா இப்படிலாம் நிறைய கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பல செல் உயிரிகள். பல செல் உயிரிகளில் வந்து செல்கள் காணப்படும். திசுக்கள், திசுக்கள் வந்து உறுப்புகளாக மாறும். உறுப்புகள் வந்து உறுப்பு மண்டலங்களாக மாறும். இது எப்படி எப்படி மாறும் அப்படின்னு சொல்லி பின்னாடி பார்க்கலாம். செல்கள் பல சேர்ந்து திசுவா உருவாகுது. கீழே எழுதியிருக்க பாருங்க, செல்கள் வந்து திசுவா மாறுது, திசு வந்து ஒரு உறுப்பாக மாறுது, உறுப்பு வந்து எப்படிங்க உறுப்பு மண்டலமாக மாறுது. இது ஒன்று ஒன்று பற்றி கீழே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இங்கே உறுப்பு மண்டலம் கொடுத்துருக்காங்க. உறுப்பு மண்டலம்னா சீரண மண்டலம், இரத்த ஓட்ட மண்டலம், சுவாச மண்டலம், கழிவு நீக்க மண்டலம், இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சதுங்க. இதுதான் வந்து உறுப்பு மண்டலம். உறுப்பு மண்டலம் இப்போ வந்து ஒரு சுவாச மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அது எங்கெங்க ஆரம்பிக்குது?
நம்ம மூக்கு துவாரம் வழியாக, நாசி துவாரம் வழியாக உள்ளே போய் காற்று குழாய்கள் வழியாக உள்ளே போய் நுரையீரலுக்கு போய் வெளியே வருதுங்க. இது வந்து சுவாச மண்டலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை உறுப்பு மண்டலம் அப்படின்னு சொல்கிறீங்க. உறுப்பு அப்படின்னு சொல்லலாம்னா உறுப்புன்னு சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால் உள்ளே இருக்கிற நுரையீரல் ஒரு உறுப்பு, மூக்கு நம்ம மூக்கு சுவாசிக்கிறோம் அது ஒரு உறுப்பு. இது மட்டும் தனியாக இருக்கிறதாங்க உறுப்பு மண்டலம். மூக்கிலிருந்து நுரையீரல் வரை நடக்கிற ப்ராசஸ் அது எல்லாமே சேர்ந்தது உறுப்பு மண்டலம். மரத்துக்கு உறுப்பு மண்டலம்னா முதல் நிலை வேர், இரண்டாம் நிலை வேர், அதே மாதிரி தண்டு, இலை இதெல்லாம் சேர்ந்தது உறுப்பு மண்டலம். அது வந்து உறுப்பு. உறுப்புனா என்னங்க? கண், காது, இதயம், நுரையீரல், கை, கால் இதெல்லாம் சொல்கிறோம். தாவரங்களுக்கு இலை, தண்டு தனித்தனியாக சொன்னால் அது வந்து உறுப்பு. திசு ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு குறிப்பிட்ட செயல்களை செய்வதற்காக உருவான செல்களின் தொகுப்பு திசு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அது ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. விலங்குகளில் அல்லது மனிதர்களில் காணப்படும் திசுக்கள் வந்து நரம்பு திசு, எபித்தீலியம் திசு, இணைப்பு திசு, தசை திசு இதெல்லாம். தாவரங்களில் காணப்படும் திசு கடத்து திசு, புறத்தோல் திசு, அடிப்படை செல்கள் இதெல்லாம். உயிரினங்களின் அடிப்படை அமைப்பு செல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். செல்லே வந்து உயிரினங்களுக்கு கட்டுமான அமைப்பாக செயல்படுது. தாவரங்கள் உறுப்பு மண்டலத்துக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. ஒரு உயிரினம் ஃபுல்லாக இருக்கிறது வந்து உயிரினம். அது உறுப்பு மண்டலம்னா அந்த கிளை, இலை, அந்த காம்பு எல்லாம் சேர்ந்தது உறுப்பு மண்டலம். உறுப்புனா அந்த இலை மட்டும், திசுனா அந்த இலைக்குள்ளே அந்த லைன் கோடு கூட சிறிய கோடுகளாக இருக்கும் இல்லைங்களா, அது வந்து நிறைய செல்கள் சேர்ந்து திசு. அதே மாதிரி செல் வந்து ஒரே ஒன்று செல். செல் செல், விலங்கு செல் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம படித்தது தாங்க, இன்னொரு டைம் பார்க்கலாம். தாவர செல்களில் பாருங்க, கோல்கை உடலங்கள் இருக்கு, பசுங்கணிகங்கள். பசுங்கணிகங்கள் எதுக்குங்க பயன்படுது? ஒளிச்சேர்க்கைக்கு பயன்படுகிறது. அது உட்கரு இருக்கு. அடுத்து எண்டோபிளாச வலைப்பின்னல், செல் சுவர் காணப்படுது. ஆனால் விலங்கு செல்ல செல் சவ்வு காணப்படுங்க. இது ரெண்டும் டிஃப்ரென்ஸ் முக்கியமாக படிச்சுக்கணும். தாவரங்களில் மட்டும்தான் செல் சுவர் காணப்படும், விலங்குகளில் செல் சவ்வு மட்டும்தான் காணப்படும். அடுத்து மைட்டோகாண்ட்ரியா, ஆற்றல் மையம் மைட்டோகாண்ட்ரியா. விலங்கு செல்ல பார்த்தீங்கன்னா சென்ட்ரியால்கள் காணப்படுது. சென்ட்ரியால்கள்னு என்னங்க? அது தாவர செல்களில் இருக்காது. சென்ட்ரியால்கள் வந்து குரோமோசோம்களை பிரிக்கிறதுக்கு பயன்படுது. அடுத்தது கொள்கை உடலங்கள், நியூக்ளியாய்டுகள், உட்கரு, சைட்டோபிளாசம்னா ஒரு ஜெல்லி மாதிரி அமைப்பு. அடுத்து பிளாஸ்மா சவ்வு, இதெல்லாம் பற்றி கீழே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. தாவர செல், விலங்கு செல் மேலே பார்த்தோம் இல்லைங்களா, இதில் ரெண்டுலேயும் டிஃப்ரெண்ட்டாக காணப்படுறது வந்து தாவர செல்ல செல் சுவர், விலங்கு செல்ல இருக்காது. அதே மாதிரி பசுங்கணிகங்கள் தாவரங்கள்ல இருக்கும், விலங்குகள்ல ஏன் இருக்காதுன்னா தாவரங்கள் வந்து தமக்கு தேவையான உணவை தாமே தயாரிச்சுக்கிறதுனால அதில் பசுங்கணிகம் ஸ்டார்ச் உதவி கொண்டு தயாரிக்கிறாங்க. விலங்குகளில் வந்து நாம் உணவு வந்து மற்ற உயிரிகளை சார்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி விலங்கு செல்களில் சென்ட்ரியால்கள் காணப்படும். சென்ட்ரியால்கள்னா என்னங்க? குரோமோசோம்களை பிரிக்கிறது. தாவரங்களை வந்து இந்த ஜீன்கள், குரோமோசோம்கள், டிஎன்ஏ அதெல்லாம் இருக்காதுங்க. அதுக்காக வந்து விலங்கு செல்லில் சென்ட்ரியால்கள் காணப்படுது. இந்த டயக்ராமில் கொடுத்துருக்க ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் ரொம்ப முக்கியமானதுங்க. இதை நான் அண்டர்லைன் பண்ணிக்கிறத மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உட்கரு அப்படின்னா செல்லின் கட்டுப்பாட்டு மையம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபுல்லாகவும் படிச்சுக்கலாம், ஆனால் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ஞாபகம் இருக்கணும் ஒரு பாயிண்ட். உட்கருனா கட்டுப்பாட்டு மையம். அதே மாதிரி ரிபோசோம்னா இந்த ஆர்என்ஏ, டிஎன்ஏ, இந்த குரோமோசோம் இதெல்லாம் வந்து ஒன்றிணைக்கிறது வந்து ரிபோசோம். அடுத்து சைட்டோபிளாசம், உட்கருவை தவிர செல்லின் அனைத்து பகுதிகளிலும் காணப்படும். இந்த சைட்டோபிளாசம் டயக்ராமில் பார்த்தீங்கன்னா அந்த சாண்டல் கலரில் இருக்கிற ஃபுல்லாக எல்லா பகுதியும் சைட்டோபிளாசம் ஜெல்லி போன்ற அமைப்பு இருக்கும். அதுக்குள்ளே தான் உட்கரு இருக்கும். அப்புறம் நிறைய மைட்டோகாண்ட்ரியா, ரிபோசோம் இதெல்லாமே அதுக்குள்ளே அந்த சைட்டோபிளாசம் ஜெல்லிக்குள்ளே எல்லாமே காணப்படுங்க. இது வந்து முக்கியமான வேலை என்னங்க? செல்லின் இயக்க பகுதி. அப்படி அது கொல கொலன்னு ஜெல்லி மாதிரி இருக்கனால அப்படியே இயங்கிக்கிட்டே இருக்கும். அடுத்து எண்டோபிளாச வலைப்பின்னல், புரத சேர்க்கைக்கு. அந்த பாயிண்ட்ஸ் மட்டும் டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எண்டோபிளாச வலைப்பின்னல்னா புரத சேர்க்கைக்கு, கோல்கை உறுப்புகள்னா நொதிகள் சுரப்பதற்கு. அடுத்தது மைட்டோகாண்ட்ரியானா செல்லின் சக்தி வழங்குவது அல்லது ஆற்றல் மையம் மைட்டோகாண்ட்ரியா. முடிஞ்சுங்க. செல்லின் சிறப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து புதுசாக படிக்கிறோம். எபித்தீலியம் செல்கள் அப்படின்னு சொன்னால் இவை தட்டையான மற்றும் தூண் வடிவ செல்கள். நம்ம மேற்புற தோல் இருக்கு இல்லைங்களா, ஸ்கின் பகுதி, அது வந்து எபித்தீலியம் செல். இது வந்து உடலை மேற்பகுதியை மூடி காணப்படும், மூடி பாதுகாக்க பயன்படுகிறது. இப்போ வந்து ஞாபகம் வச்சுக்கிறதா சொல்கிறேங்க. தீ அப்படின்னு சொன்னால் நம்ம ஒருவேளை நெருப்பு பட்டுச்சுன்னா அந்த மேலே பகுதி தோல் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கின் டேமேஜ் ஆயிரும். அப்போ எபித்தீலியம்னா மேற்புற தோல் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து ரெண்டாவது அந்த மேற்புற தோலுக்கு உள்ளே இருக்கிறது தசை அப்படின்னு சொல்லுவோம்ல, தசை செல்கள். தசை செல்கள் எதுக்குங்க பயன்படுது? ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்சதான், சுருங்கி விரிவடைய பயன்படுகிறது. அடுத்தது வந்து நரம்பு செல்கள். நரம்பு செல்கள் படிக்கும் போது ஒரு முன்னாடி சிக்ஸ்த்தில் படித்த ஒரு பாயிண்ட்டுங்க. நம் மனித உடலில் காணப்படும் செல்களில் மிக நீளமான செல் எதுனா நரம்பு செல் தாங்க. இது வந்து ஒரு book back question, sixth third டேர்மில் இருக்கு. இங்கே வந்து நரம்பு செல்களின் பணி என்னன்னு பார்த்தோம்னா உடல் செயல்பாட்டை எல்லாமே ஒன்றிணைச்சு செய்தி பரிமாற்றத்துக்கு பயன்படுது. எப்படிங்க? நரம்பு கால்ல இருந்து ஆரம்பிச்சு கை வந்து மூளை வரைக்கும் எல்லாமே இந்த நரம்போட சிக்னல்னால தான் ஒரு மனிதன் வந்து செயல்படுறான். இருந்து அனுப்புகிற சிக்னலை உடல் எல்லா பாகத்துக்கும் கொண்டு செல்றது நரம்புங்க. இது வந்து ஒரு செய்தி பரிமாற்றம். நரம்பு செல்கள்னா ஒரு பாயிண்ட் செய்தி பரிமாற்றம், அவ்வளோதாங்க, முடிஞ்சுச்சு. ரத்த சிவப்பணுக்கள் அப்படின்னா வட்ட வடிவம், இருபுறம் குழிவுடையது. இதை விட முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்த சிவப்பணுக்கள்ல வந்து உட்கரு இருக்காது. அந்த பாயிண்ட்ஸ் இங்கே கொடுக்கலங்க, பின்னாடி கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இங்கே கொடுத்துருக்க பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். சிவப்பணுவோட என்ன வேலைங்க? உடல்ல இருக்க எல்லா பகுதிகளுக்கும் ஆக்சிஜனை எடுத்து செல்றது. மேலே வந்து நரம்பு செல் பார்த்தோம்னா என்னங்க ஒரு பாயிண்ட் டக்குன்னு செய்தி பரிமாற்றம். அதே மாதிரி சிவப்பணுக்கள்னா ஆக்சிஜனை எடுத்து செல்றது. ஹீலியம்னா மேற்புற மூடி இருக்கும் இந்த செல். தசை செல்கள்னா சுருங்கி விரிவதற்கு, அவ்வளோதான். செல் அமைப்புன்னு கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தோம் இல்லைங்களா, செல் சுவர், மைட்டோகாண்ட்ரியா, சைட்டோபிளாஸ் இதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, அது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு செல் சவ்வு. செல் சவ்வு வந்து விலங்கு செல்லில் மட்டும்தான் காணப்படும். தாவர செல்ல செல் சுவர் தான் காணப்படும். இது நல்லா டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கோங்க. செல் விலங்கு செல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மனிதன் எடுத்துக்கலாங்க. நம்ம மேலே வந்து சுவர் மாதிரி ஒரு படம்லாம் காணப்படாது, ஜவ்வு மாதிரி தான் நம்மளோட ஸ்கின் வந்து ஜவ்வு மாதிரி தான் காணப்படும். இதே ஒரு மரத்தை எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து மேலே வந்து ஒரு லேயர் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த பட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் மரத்துக்கு சுற்றி, அதுதான் வந்து செல் சுவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேங்க. அது வந்து ஒரு சுவர் மாதிரி ஹார்டாக இருக்கும். ஆனால் நம்மளோட விலங்குகளோட செல் வந்து ஒரு ஜவ்வு மாதிரி இருக்கும். அதனால விலங்கு செல் வந்து செல் சவ்வாலானது, தாவரம் வந்து செல் சுவராலானது. செல் சுவர்னா செல்லை தாங்குபவன் அல்லது காப்பவன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. செல்லை தாங்குபவர் அல்லது காப்பவர் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா செல் சுவர், செல் சுவர். இது வந்து திருப்பி திருப்பி படிச்சாதாங்க ஞாபகம் இருக்கும். செல் சுவர் என்ன பொருளால் ஆனதுன்னா செல்லுலோசால் ஆனது. நான் வந்து குறிச்சு வச்சிருக்க பாயிண்ட் மட்டுமே போதுமானதாக இருக்குங்க. செல் சுவர் வந்து எந்த பொருளால் ஆனதுன்னா செல்லுலோசால் ஆனது. முக்கியமும் வந்து பல செல்களால் ஆனது அப்படின்னு சொல்லி சொன்னோமா. இந்த டயக்ராம் பாருங்க, ரெண்டு செல்லை ஒன்றிணைக்கிற அந்த சென்டர் பகுதிக்கு என்னங்க, பிளாஸ்மோடெஸ்மாட்டா அப்படின்னு சொல்லி ரொம்ப முக்கியமானதுங்க. ரெண்டு செல்களை ஒன்றிணைக்கிற சிறிய துவார பகுதிக்கு பிளாஸ்மோடெஸ்மாட்டா அப்படின்னு சொல்லி பேர். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், புதுசாக இருக்கும், படிச்சுக்கோங்க. அடுத்தது மூல செல்கள் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவான செல். குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கும் போதும் அதே மாதிரி விலங்கு செல்கள் வந்து ஃபஸ்ட்டு உருவாகும் போது ஒரே ஒரு செல்லாக தான் இருக்கும். அந்த ஒரு செல்லேருந்து பல செல்கள் உருவாகிருக்கும். அந்த ஃபஸ்ட்டு செல் வந்து மூல செல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மூல செல் பார்த்திங்கன்னா உடலில் இருக்க எந்த செல்லாக வேணாலும் மாறலாம். ரத்த செல்களாகவும் மாறலாம், அல்லது நரம்பு செல்களாகவும் மாறலாம், ரத்த செல்களாக வேணாலும் மாறலாம். அது வந்து மூல செல்கள். எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா இந்த குழந்தை பிறக்கும் போது அந்த தொப்புள் கொடியை இப்போலாம் ப்ரிசர்வ் பண்ணி வைப்பாங்க. அது வந்து எதுக்குன்னா ஒரு பிற்காலத்தில் ஏதோ ஒரு நோய் ஏற்படும் போது அந்த நரம்பு செல்கள் மூல செல்களை வச்சு அந்த நோயை குணப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக இப்போல்லாம் நிறைய பேர் அந்த தொப்புள் கொடியை ப்ரிசர்வ் பண்ணி வைக்கிறாங்க. சைட்டோபிளாசம் முன்னே சொன்னால் சைட்டோபிளாசம் வந்து ஒரு ஜெல்லி மாதிரி ஒரு கொல கொலன்னு இருக்கிற பகுதி. அதில் வந்து மைட்டோகாண்ட்ரியா இந்த மாதிரி நிறைய செல், நிறைய அந்த செல்லோட உறுப்புக்கள்லாம் நிறைய காணப்படும். முக்கியமான பாயிண்ட் என்னன்னா பிங்க் கலர்ல குறிச்சிருக்க மாதிரி சைட்டோபிளாசம்னா செல்லின் இயக்க பகுதி. சைட்டோபிளாசம்னா செல்லின் இயக்க பகுதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சைட்டோபிளாசத்தில் வந்து 70% டு 90% வந்து நீராலான ஜெல்லி போன்ற பகுதி காணப்படும். இது வந்து நிறமற்றது. அதோட நுண்ணுறுப்புகள் எல்லாமே சைட்டோபிளாசத்தில் தான் காணப்படும். எண்டோபிளாச வலைப்பின்னல், நுண்குமிகள், ரைபோசோம், மைட்டோகாண்ட்ரியா, சென்ட்ரியால்கள், பிளாஸ்மா சவ்வு, செல் சுவர், பசுங்கணி இது எல்லாமே சைட்டோபிளாசத்தில் தான் காணப்படும். சைட்டோபிளாசம் பார்த்தீங்கன்னா ஒரு செல் இருக்குன்னா அது உட்கருக்கு வெளிப்பகுதியில் மட்டும்தான் காணப்படும் சைட்டோபிளாசம். அதே மாதிரி உட்கருக்கு உள்ளேயும் கொஞ்சம் ஜெல்லி மாதிரி பகுதி இருக்கும். அது வந்து அணுக்கரு திரவம் சொல்லுவோம். அதுக்கு என்ன பேருங்க? நியூக்ளியோபிளாசம். உட்கருக்கு உள்ளே இருக்கிற ஜெல்லி போன்ற பகுதி நியூக்ளியோபிளாசம், உட்கருக்கு வெளியே காணப்படுற ஜெல்லி பகுதி சைட்டோபிளாசம். இது ரெண்டும் சேர்ந்து இதுக்கு ரெண்டுக்கு சேர்த்து ஒரே பேராக வச்சுட்டாங்க. என்னங்க? புரோட்டோபிளாசம். இது நல்லா டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்காங்க. உட்கருக்கு உள்ளே இருக்கிறது நியூக்ளியோபிளாசம், உட்கருக்கு வெளி பகுதி சைட்டோபிளாசம். இது ரெண்டும் சேர்ந்தது புரோட்டோபிளாசம். அடுத்தது மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியானா செல்லின் ஆற்றல் மையம் மைட்டோகாண்ட்ரியா. செல்லுக்கு தேவையான சக்தியை வந்து உற்பத்தி செய்யுதுங்க. மைட்டோகாண்ட்ரியால உற்பத்தி ஆகிற ஆற்றல் வந்து அனைத்து வளர்சிதை மாற்றங்களுக்கும் பயன்படுகிறது. அது பசுங்கணிகங்கள். பசுங்கணிகங்கள் தாவர செல்களில் மட்டும் காணப்படும். ஏன்னா அது தாவரங்கள் வந்து தானே உணவு தயாரிச்சுக்கிறதுனால பசுங்கணிகத்தின் உதவியால் சூரிய ஒளியை முன்னிலையில் ஸ்டார்ச் உணவு தயாரிச்சுக்குது. பசுங்கணிகம் வந்து சூரியன்லேருந்து ஆற்றல், ஒளி ஆற்றலை பெற்று வேதி ஆற்றலாக மாற்றி உணவு தயாரிக்குது. ஒரு பிளான்ட், ஒரு செடி எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து காய் வைக்கும் போது க்ரீன் கலர், ஒரு மேங்கோ ட்ரீ எடுத்துக்கலாம், அது வந்து காய் வைக்கும் போது க்ரீன் கலரில் இருக்குங்க. பழம் பழுக்கும் போது அது வந்து எல்லோ கலர் இல்லைன்னா ரெட் கலர் அந்த மாதிரி மாறிடும். அதுக்கு வந்து என்ன காரணங்க? பசுங்கணிகங்கள் வண்ணக்கணிகங்களாக மாறுகின்றன. அப்போ வந்து தாவரங்கள் தயாரிக்கிற உணவான ஸ்டார்ச் வந்து சர்க்கரையாக மாறிடுது. இதுதான் காய் கனியாவதற்கு ரகசியம். இது கோல்கை உறுப்புகள். கோல்கை உறுப்புகள் வந்து நொதிகளை சுரப்பதற்கு பயன்படுகிறது. நம்ம சாப்பிட்ற உணவு செரிமானம் அடைவதற்கு நொதிகள் தான் பயன்படுதுங்க. உணவு செரிக்கும் போது அதில் இருக்க புரோட்டீன், அந்த தேவையான சத்துக்களை வந்து உறிஞ்சி மற்ற செல்களுக்கெல்லாம் அனுப்புது. லைசோசோம். லைசோசோம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. தற்கொலைப்பை, செல்லின் தற்கொலைப்பை எதுங்க? லைசோசோம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, நான் எவற்றை தொடுகிறேனோ அவை அழியும். இது எப்படி கீழே பார்க்கலாம். இது வந்து செல்லின் முதன்மையான செரிமான பகுதி. இது வந்து செல்லிலேயே சிதைவடைஞ்சிரும். அதனால இது வந்து தற்கொலைப்பை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சென்ட்ரியால்கள் இது ஆல்ரெடி பார்த்தோம். இது வந்து விலங்கு செல்கள் மட்டுமே காணப்படும், தாவர செல்ல காணப்படாது. இது வந்து குரோமோசோம்களை பிரிக்க உதவுது. டயக்ராம் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்து வந்து எண்டோபிளாச வலைப்பின்னல். எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது, அமைதியாக இருக்கும். இதை கொடுத்து கூட கேட்பாங்க, எப்படி கேட்பாங்கன்னே சொல்ல முடியாது. எண்டோபிளாச வலைப்பின்னலோட முக்கியமான பணி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த ஹார்மோன்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சுரக்கிறதுக்கு எண்டோபிளாச வலைப்பின்னல் ரொம்ப முக்கியமாக உதவுது. உட்கரு. உட்கருனா நான் சொல்வதை மற்றவர்கள் செய்வார்கள். செல்லின் கட்டுப்பாட்டு மையம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். உட்கரு செல்லின் மூளையாகவும் செயல்படுது. உட்கருவோட பணின்னு பார்த்தோம்னா செல்லில் நடைபெறும் அனைத்து உயிர் செயல்களையும் வேதிவினைகளையும் கட்டுப்படுத்துவது உட்கரு. உட்கருவோட டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இது மேலே ஒரு பாயிண்ட்ஸ் முக்கியமானதுங்க. ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு மரபு வழி பண்புகளை கடத்துவது உட்கரு. இது முக்கியமாக சிவப்பு ரத்த செல்களில் வந்து உட்கரு இருக்காது. உட்கரு இல்லாதனால இந்த செல்கள் வந்து விரைவில் இறக்கின்றன. ஆனால் இரத்த சிவப்பணுக்கள் இறந்தாலும் புதிய செல்கள் உருவாகி கொண்டே இருக்கும். இதோட இந்த லெசன் ஃபுல்லாக முடிஞ்சுங்க. என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு டைம் பார்க்கலாங்க. செல் உயிரிகள் பார்த்தோம், அமீபா, கிளாமிடோமோனஸ் இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் ப்ரோகேரியட்டுகள். அது யூகேரியட்டுகள்னா பல செல் உயிரிகள். பல செல் உயிரிகள்னா தாவரங்களும் வரும், விலங்குகளும் வரும். விலங்குகளில் வந்து மனிதர்களும் வருவாங்க. உயிரினங்களின் அடிப்படை அலகு செல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஃபஸ்ட்டு லெசன் ஸ்டார்ட் பண்ணும் போதே உணவு நச்சுத்தன்மை காரணமான பாக்டீரியா எதுங்க? சால்மோனெல்லா. அடுத்து வந்து பல செல் உயிரிகள் பார்த்தோம்னா தாவர செல்களில் வந்து செல் சுவர் காணப்படும். விலங்கு செல்லில் வந்து செல் சவ்வு காணப்படும், செல் சுவர் காணப்படாது. தாவர செல்களில் பசுங்கணிகங்கள் காணப்படும், விலங்கு செல்களில் சென்ட்ரியால்கள் காணப்படும். சென்ட்ரியால்கள் வந்து குரோமோசோம்களை பிரிக்கிறதுக்கு பயன்படுகிறது. அதே மாதிரி உட்கருனா செல்லின் கட்டுப்பாட்டு மையம் உட்கரு. செல்லின் ஆற்றல் மையம் மைட்டோகாண்ட்ரியா. செல்களுக்கு தேவையான சக்தியை தருது. லைசோசோம்னா தற்கொலை பை. அதே மாதிரி எண்டோபிளாச வலைப்பின்னல் அது எதுக்குங்க பயன்படுது? மற்றும் ஹார்மோன் உற்பத்திக்கு எண்டோபிளாச வலைப்பின்னல் பயன்படுகிறது. ரத்த சிவப்பணுக்கள்ல வந்து உட்கரு இருக்காது. நெக்ஸ்ட் புக் பேக் கொஸ்டின் பார்த்துடலாம். உயிரினங்களின் அடிப்படையாக உள்ளது, உயிரினங்களின் அடிப்படையாக உள்ளது செல். First option. நான் ஒரு விலங்கின் வெளிப்புற அடுக்கு, என் பெயர் செல் சவ்வு. தாவரங்களுக்கு செல் சுவர். தேர்டு, செல்லின் மூளையாக செயல்படும் செல்லின் பகுதி உட்கரு. ஃபோர்த்து, டேஷ் செல் பகுப்பிற்கு உதவுகிறதுனா சென்ட்ரியால். குரோமோசோம்கள் பிரிக்கிறதுக்கு செல் பகுப்புக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா? ஃபிஃப்த்து, செல்லின் பல்வேறு உறுப்புகளுக்கு பொருத்தமான அறிவியல் சொல் செல் நுண்ணுறுப்புக்கள். செல்லில் உள்ள ஜெல்லி போன்ற பொருள் என்னங்க? சைட்டோபிளாசம். நான் தாவரத்தில் சூரிய ஆற்றலை உணவாக மாற்றுவேன்னா பசுங்கணிகங்கள். முதிர்ந்த இரத்த சிவப்பணுக்களில் டேஸ் காணப்படுவதில்லை, உட்கரு காணப்படுவதில்லை. ஃபோர்த்து, ஒரு செல் உயிரினங்களை டேஸ் மூலமே காண இயலும்னா ஒரு செல் உயிரினங்களில் நுண்ணோக்கி மூலமே காண இயலும். சைட்டோபிளாசம் ப்ளஸ் உட்கரு சேர்ந்தது புரோட்டோபிளாசம். சைட்டோபிளாசம் உட்கருவில் இருக்கிறது என்னங்க? நியூக்ளியோபிளாசம். இது ரெண்டும் சேர்ந்தது புரோட்டோபிளாசம். அது சரியா தவறா? விலங்கு செல்களில் செல் சுவர் உள்ளது, தவறுங்க. தாவர செல்களில் மட்டும்தான் இருக்கும். சால்மோனெல்லா என்பது ஒரு செல்லாலான பாக்டீரியா, கரெக்டு. செல் சவ்வு அனைத்தையும் ஊடுருவ அனுமதிக்கக்கூடியதுன்னா தவறு. ஃபோர்த்து, தாவர செல்களில் மட்டுமே பசுங்கணிகங்கள் உள்ளனனா சரி. மனித வயிறு ஒரு உறுப்புனா சரி. ரைபோசோம் ஒரு சவ்வுடன் கூடிய ஒரு சிறிய நுண்ணுறுப்புனா தவறு. அடுத்து பொறுத்துக. கடத்தும் கால்வாய்னா எண்டோபிளாச வலைப்பின்னல், தற்கொலை பைனா லைசோசோம், கட்டுப்பாட்டு அறை உட்கரு, ஆற்றல் மையம் மைட்டோகாண்ட்ரியா, உணவு தயாரிப்பாளர் பசுங்கணிகங்கள். நெக்ஸ்ட் லெசனில் பார்க்கலாங்க.